மதுரையில் விளம்பர திமுக அரசின் முதலமைச்சர் பங்கேற்ற பாராட்டு விழாவில் கிராம தலைவர்கள் காலணி அணிய தடை விதிக்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழாவிற்கு வந்த பொதுமக்களுக்கு இறுதி வரை குடிநீர் வழங்காமல் பல மணி நேரம் தாகத்துடன் காத்திருக்க வைத்த கொடுமையும் அரங்கேறியுள்ளது. பாராட்டு விழா பரிதாபத்திற்கான விழாவாக மாறிய அவலம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் டங்ஸ்டன் கனிமவள சுரங்கம் ஏலம் விடப்பட்ட நிலையில் பொதுமக்கள் தொடர் போராட்டம் காரணமாக இத்திட்டத்தை மத்திய அரசு ரத்து செய்தது. இதற்காக விளம்பர திமுக அரசின் முதலமைச்சருக்கு பாராட்டு விழா அரிட்டாப்பட்டி மற்றும் வல்லாளப்பட்டி கிராமத்தில் நடைபெற்றது. முதலமைச்சருக்கு வரவேற்பு அளிக்கும் வகையில் அமைச்சர் மூர்த்தியின் ஏற்பாட்டில் 150க்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள் மூலமாக மதுரை மாநகர் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்களை பணம் கொடுத்து அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மாட்டுத்தாவணி, ஆரப்பாளையம், மேலூர், பெரியார் பேருந்து நிலையங்களில் போதிய பேருந்துகள் இன்றி பயணிகள் தவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். கிராமத்தினர் சார்பில் பாராட்டு விழாவிற்கு அழைப்பு விடுத்ததாக கூறப்பட்ட நிலையில் மதுரை மாவட்டமே முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பதாக ஒரு தோற்றத்தை உருவாக்க மதுரை ஒத்தக்கடை தொடங்கி வல்லாளப்பட்டி வரை பணம் கொடுத்து அரசு பேருந்துகள் மூலமாக அழைத்து வரப்பட்ட பொதுமக்கள் பிற்பகல் 2 மணி முதல் இரவு வரை சாலை ஓரங்களிலும் அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் காடுகளுக்குள்ளும் வயல்வெளிகளுக்குள்ளும் பாதுகாப்பற்ற முறையில் நின்று கொண்டிருந்தனர். இந்த நிலையில் விழா மேடை அருகே வல்லாளப்பட்டி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த கிராம தலைவர்கள் தரையில் அமர வைக்கப்பட்டனர். கிராமத்தினர் காலணி அணிந்தபடி தரையில் அமர்ந்த நிலையில் முதலமைச்சர் நிகழ்ச்சியில் கிராம தலைவர்கள் காலணி அணியக்கூடாது என கூறிய பாதுகாவலர்கள் வலுக்கட்டாயமாக காலணிகளை அருகில் போடுமாறு கூறியதால் கிராம தலைவர்கள் கைகளில் காலணிகளை எடுத்து செல்லும் அவலம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சென்னையில் முதலமைச்சரை சந்தித்த வல்லாளப்பட்டி கிராமத்தை சேர்ந்த நிர்வாகி ஒருவர் கையில் சால்வையோடு வந்ததைக் கண்ட மற்றொரு திமுக நிர்வாகி சால்வையெல்லாம் அணியக்கூடாது என கூறியதால் திமுக நிர்வாகிகளுக்கிடையே மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டது.
குடுக்க சொன்னா குடுக்க போற, குடுக்காட்டி என்ன வச்சுட்டு போய. என்ன ஒரு பெரிய மனுஷன்.
நேத்து என்ன சொன்னாரு? நேத்து என்ன சொன்னாரு?
என்ன?
விழாவில் பங்கேற்றவர்களுக்கு மாலை 6 மணி மேலாகியும் கடைசி வரை குடிநீர் வழங்கப்படவில்லை. இதனால் ஏராளமான மூதாட்டிகள், சிறுவர்கள், குழந்தைகள் என தாகத்தோடு அமர்ந்திருந்த நிலையை காண முடிந்தது.
தண்ணி தந்தாங்களா இல்லையா?
தண்ணியை கொடுக்கலையே.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்களாம் 2 மணிக்கு வந்தோம்.
கேட்கல, தண்ணி கேட்டீங்களா இல்லையா?
தண்ணி பச விட்டு இறங்கலாம், நடந்தே வர்றோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் குளிப்பட்டி.
அது எங்க இருக்கு?
இந்த வடக்கு பக்கம் கொள்ளால வந்து.
நீண்ட நேரமாக கூட்டத்தில் அமர்ந்திருந்த மூதாட்டிகள் தாகம் தாங்காமல் அங்கு பணியில் இருந்த பெண் காவலர்களிடம் கூறிவிட்டு பாதியிலேயே புறப்பட்டு சென்றனர். இதனையடுத்து விழா நடைபெறும் இடத்திற்கு வந்த மாவட்ட ஆட்சியர் சங்கீதா கிராமத்தினரை சந்தித்து ஒரு நிமிடம் மட்டுமே முதல்வரிடம் பேச வேண்டும் என கூறிவிட்டு சென்றது கிராம மக்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியது. விழா முடிந்த பின் பொதுமக்களை அழைத்து வந்த அரசு பேருந்துகள் குறுகிய சாலைகளில் சென்றதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் அழைத்து வரப்பட்ட பொதுமக்கள் நீண்ட நேரமாக காத்திருக்க வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டனர். முதலமைச்சருக்கு கிராமத்தினர் நடத்தும் பாராட்டு விழா என கூறிய திமுகவினர் முழுக்க முழுக்க திமுக நிகழ்ச்சியாகவே மாற்றியது பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது.